ஐக்கிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்டத்திற்கான ஜனாதிபதி தேர்தல் காரியாலயம் சாவகச்சேரி மட்டுவில்லில் திறந்து வைக்கப்பட்டது. ஐக்கிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட பிரதான அமைப்பாளர் உமாச்சந்திரா பிரகாஷ் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச தேர்தல் காரியாலயத்தை உத்தியோகபூர்வமாக திறந்து வைத்தார்.
குறிப்பாக வடக்கு கிழக்கு மலையகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய பெண் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்திலே இல்லை. அப்படி இல்லை என்று சொல்லும் போது வடக்கு கிழக்கு மலையகத்தில் இருக்கக்கூடிய பெண்களுடைய பிரச்சனைகள் எவ்வாறு சட்டமாக்கப்படும், அந்த சட்டத்திற்கான தீர்வு எவ்வாறு கிடைக்கும்? எனவே நம்பிக்கையோடு சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு வாக்களியுங்கள். இந்த பெண்களுக்கான பிரச்சனைகள், எங்களுடைய நாட்டினுடைய மிக முக்கியமான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும்.
සාමාන්‍යයෙන් යුදමය තත්ත්වයක්
சாதாரணமாக யுத்தம் ஒன்று நடைபெற்ற நாட்டில் பல நாடுகளின் பல தலைவர்கள் யுத்தத்திற்கு பின்னர் அழிவடைந்த பகுதியை கட்டியெழுப்புவதற்காக சர்வதேச நன்கொடை மாநாட்டினை நடத்துவார்கள். ஆனால் 2019ஆம் ஆண்டு மே மாதம் யுத்தம் நிறைவடைந்தது. இன்று 2024. இந்த நாட்டில் இருந்த எந்த ஒரு ஜனாதிபதியும் எந்த ஒரு பிரதமருக்கும் சர்வதேச நன்கொடை மாநாட்டினை நடத்துவதற்காக முயற்சிக்கவில்லை. ஆனால் உங்களுக்கு நாங்கள் வாக்குறுதி அளிக்கின்றோம். செப்டம்பர் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள தேர்தலில் வெற்றியடைந்தவுடன் யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட வடகிழக்கு மாகாணங்களை மையப்படுத்தி சர்வதேச நன்கொடை மாநாட்டினை நடாத்தி முழு நாட்டையும் அபிவிருத்தி செய்ய எதிர்பார்க்கின்றோம். அதேவேளை ஒரு நாட்டுக்குள் அதிகபட்ச அதிகாரத்தை பகிர்ந்தளித்து உங்களை அரசியல் ரீதியாக பலமடைய செய்வதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் முன்னெடுப்போம். அனைத்து அரசாங்கங்களும் ஒவ்வொரு சந்தர்ப்பங்களிலும் மாகாண சபைக்குள் இருக்கின்ற அதிகாரங்களை பறித்தெடுக்க முயற்சிக்கின்றனர். மத்திய அரசாங்கத்திலும் மாகாண சபை நிறுவனங்களிலும் மக்களாகிய உங்களுக்கு நடைபெறவுள்ள அபிவிருத்தியை செயற்படுத்துவதற்கு நடவடிக்கையை தலைவர்கள் எடுக்க வேண்டும். இன்றும் வடமாகாண சபை இல்லை. ஏனென்றால் வடமாகாண சபை தேர்தல் நடைபெறவில்லை. வடக்கு கிழக்கு பகுதிகள் மற்றும் நாட்டின் ஏனைய பகுதிகளில் குறைந்த காலத்திற்குள் மாகாண சபை தேர்தலை நடாத்தி உங்களின் பிரதிநிதிகளை நியமித்து இந்த பகுதிக்கு தேவையான அபிவிருத்தி வேலை திட்டங்களை உருவாக்குவதற்காக நடவடிக்கையை முன்னெடுப்போம்.
මේ අවස්ථාව අපි ඔබට උදා කර දෙනවා.